السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر، كلا سوف تعلمون، ثم كلا سوف تعلمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لو كان ابن آدم واديان من مال أبتغى ثالثا ولا يملأ جوف ابن آدم إلا التراب ويتوب الله على من تاب. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய வற்றா கருணை கடலாளன் ஆற்றல் மிகுந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவக்கம் செய்கிறேன். எல்லா புகழும் அகிலங்களின் இரட்சகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அந்த ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது ஈருலக தலைவர் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இனி வாழப்போகிற அனைத்து நல்லடியார்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் இறை நேசத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவின் தலைப்பு பேராசை. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மிக பெரும் பேரருளால் பரக்கத்தான ரஜபினுடைய மாதத்திலே பரக்கத்தை கேட்கக்கூடியவர்களாக நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அன்பிற்குரியவர்களே, நம்முடைய இந்த உலக வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் பரக்கத் என்பது ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. ஆனால் பேராசைப்படுகின்ற பொழுது அந்த பரக்கத் என்பது அங்கு இல்லாமல் போய்விடும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதிலே பேராசை என்பது இருக்கக்கூடாது. பேராசை இருக்கின்ற பொழுது அது பரக்கத்தை தடுத்து விடக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேராசை குறித்து குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்ஹாக்குமுத் தகாசுர ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு வேண்டும் வேண்டும் என்ற ஆசை, அந்த பேராசை என்பது இருக்கிறது. மனிதர்களுக்கு இன்னும் வேண்டும் வேண்டும், எனக்கு போதாது, காசு பணங்களோ பொருளாதாரங்களோ செல்வங்களோ வேண்டும் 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 என்ற அந்த பேராசை என்பது இருக்கிறது. அது எதுவரை அவர்களுக்கு இருக்கும் என்றால் கபருக்கு போகின்ற வரை அந்த ஆசை என்பது அவர்களை விட்டு போவதில்லை. மரணம் கபருதான் அந்த ஆசையை போக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவரை மனிதர்களுக்கு இந்த ஆசை இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார். ஆகவே அந்த பேராசை என்பது இருக்கிறது, அது அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கி விடுகிறது. அதைத்தான் அல்லாஹ் அந்த வசனத்திலே அந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். நீங்கள் வேண்டும் என்று வேண்டும் என்ற பேராசைப்படுகிறீர்கள், அது உங்களை என்னை விட்டு தூரமாக்கி விடுகிறது மட்டுமல்ல, நீங்கள் ஆசைப்படுகிறீர்களே அது தேவையில்லாத ஆசை. அது தேவையில்லாத ஆசை என்பதை நீங்கள் விரைவில் புரிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் அந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். மவுத்து வந்ததுன்னு சொன்னா அப்பதான் தெரியும் நம்ம பட்டதெல்லாம் அந்த பேராசையெல்லாம் அவசியமற்றது, இப்படி பேராசைப்பட்டு விட்டோமே என்று அந்த நேரத்தில் நீங்கள் மிக விரைவில் அறிந்து கொள்வீர்கள் என்று அந்த சூறாவிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார். ஆகவே உண்மை நிலை அதுவல்ல. இதே விஷயத்தை தான் ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். லவ் கான இப்னி ஆதம வாதியன் மின் மாலின் அப்தகா சாலிசன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய மக்கள் இருக்கிறார்களே, மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய அந்த ஆசையை அவர்களுடைய வயிறு அவருடைய மனதெல்லாம் எப்பொழுது நிரம்பும் என்று சொன்னால் அவர்களுக்கு இரண்டு நீரோடை அளவிற்கு பொருளாதாரங்கள் செல்வங்கள் இருந்தாலும் அவருடைய ஆசை நிரம்பாது, அவருடைய ஆசை திருப்தியாகாது. இரண்டு நீரோடைகள் நிறைய செல்வங்களும் பொருளாதாரங்களும் தங்கமும் வைரமும் வைடூரியங்களும் இருந்தாலும் ஆதமினுடைய மக்களுடைய ஆசை போதுமாகாது. இன்னும் வேண்டும் வேண்டும் என்றுதான் அவர்கள் ஆசைப்படுவார்கள். அவருடைய ஆசை எப்பொழுது நிறைவேறும் என்றால் அவர்களை கபருக்குள் வைத்து மண்ணை போட்டு மூடுகின்ற பொழுதுதான் அவருடைய ஆசை நிறைவேறும். அதுவரை ஆசை இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னானே, அதே விஷயத்தை தான் ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள்.
அப்படித்தானே இருக்கிறது. மனிதர்களில் நிறைய பேர் இன்னும் வேண்டும் வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார்கள். எவ்வளவு காசு பணங்கள், எவ்வளவு பொருளாதாரங்கள், எவ்வளவு செல்வங்கள் கிடைத்தாலும் அது அவர்களுக்கு போதுமையாகுவதில்லை. எத்தனையோ பேர் அல்லாஹ் உங்களுக்கு வசதியை கொடுத்திருக்கிறானே, பெரிய லட்சாதிபதியா இருக்கிறீங்க, கோடீஸ்வரரா இருக்கிறீங்க, ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யலாமே என்று சொன்னோம் என்றால் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று தெரியுமா? செய்யலாம், கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, இன்னும் கொஞ்சம் கிடைச்சா. நிறைய பேர் அப்படித்தான். இனி அல்லாஹ் 10 லட்சத்தை கொடுத்திருக்கிறான், இனி ஒரு 10 லட்சத்தை கொடுத்தா நான் தர்மம் செய்வேன், அந்த 10 லட்சம் கிடைக்கும், அடுத்து ஒரு 10 லட்சம் கிடைச்சா தர்மம் செய்வேன். மனிதனுடைய ஆசை இதுதான், இன்னும் வேண்டும் வேண்டும் என்ற ஆசை. எத்தனையோ பேரை பார்த்துக் கொள்ளலாம். காசு பணங்கள், வசதி வாய்ப்புகள் கூட கூட தர்ம சிந்தனைகள் வர வேண்டும். ஆனால் வசதி வாய்ப்புகள், காசு பணங்கள் கூட கூட தர்ம சிந்தனைகள் என்பது அவர்களை விட்டு போய்விடுகிறது. நான் ஏன் தர வேண்டும்? நான் எதற்காக வேண்டி தர வேண்டும்? நான் ஒன்றுமில்லாமல் இருந்தேன், எனக்கு யார் தந்தது? எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் முன்னேறி இருக்கிறேன், நான் ஏன் பிறருக்கு வாரி வழங்க வேண்டும்? அதுதான் துன்யா பேராசை, அதுதான் பேராசை. எவ்வளவு காசு கிடைத்தாலும் பத்தாது, எனக்கு இன்னும் வேண்டும் வேண்டும் என்ற அந்த ஆசை என்பது. ஆசை இருக்கலாம், தவறில்லை. மனிதன் என்று சொன்னால் ஆசை நிச்சயமாக இருக்கும். பயனுள்ள பிரயோஜனமான ஆசை என்பது இருக்கலாம், ஆனால் பேராசை என்பது இருக்கக்கூடாது. ஆசைக்கும் பேராசைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆசை என்பது அவசியமானதில் ஆசைப்படுவதுதான் ஆசை. எனக்கு தேவை, அவசியமானது, பிரயோஜனமானது, ஆசைப்படுகிறேன், என்னுடைய தகுதிக்கு தகுந்தது மாதிரி நான் ஆசைப்படுகிறேன், அது ஆசை. ஆனால் பேராசை என்பது இருக்கிறதே, தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது பேராசை. என்னிடத்தில் இருக்கிறது, போதும் என்ற அளவிற்கு இருக்கிறது, ஆனால் ஆடம்பரத்தை நாடி நான் ஆசைப்படுகிறேன். நான் அப்படி இருக்க வேண்டும், நான் இப்படி இருக்க வேண்டும், அடுத்தவர்களை பார்த்து நான் அப்படியெல்லாம் இருக்க வேண்டுமே என்று ஆசைப்படுவது என்பது இருக்கிறதே, அது பேராசை. ஆசைப்படலாம், ஒரு முயற்சி செய்வதற்கு, முன்னேறுவதற்கு, நன்றாக இருப்பதற்கு, அவசியமானதற்கு ஆசைப்படலாம், அது தவறில்லை. ஒரு மருத்துவ தேவை இருக்கிறது, எவ்வளவு சம்பாதித்தாலும் மருத்துவத்திற்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது, அதனால் என்ன செய்கிறது, அந்த காசு பணங்களை தேடி அலைவது அது அவசியமானதாக இருக்கிறது, அதை செய்யலாம். ஆனால் அவசியமற்றது என்பது இருக்கிறது, ஒண்ணுமே தேவையில்லை, ஆடம்பரத்திற்காக வேண்டி ஆசைப்படுவது என்பது இருக்கிறது, அது பேராசையாக இருக்கிறது. இதுதான் ஆசைக்கும் பேராசைக்கும் உண்டான வித்தியாசம் என்பது. நம்முடைய தகுதிக்கு உள் ஆசைப்படுவது என்பது ஆசை, தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது என்பது அது பேராசை. நமக்கு தேவை இருக்கிறது, ஆசைப்படுகிறோம், அது ஆசை. நமக்கு தேவையே இல்லை, சுகபோகத்திற்காக வேண்டி ஆடம்பரத்திற்காக வேண்டி ஆசைப்படுகிறோம், அது பேராசையாக இருக்கிறது. இந்த பேராசை என்பது இருக்கிறதே பரக்கத்தை தடுத்துவிடும்.
பரக்கத்தை கிடைக்காமல் செய்துவிடும் பேராசை என்பது. ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி செய்கிறார்கள். ஒரு முறை வந்து கேட்கிறார், ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி செய்கிறார்கள். இரண்டாவது முறையும் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள், இரண்டாவது முறையும் உதவி செய்கிறார்கள். மூன்றாவது முறை கேட்கிறார், மூன்றாவது முறையும் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி செய்கிறார்கள். உதவி செய்துவிட்டு சொன்னார்கள், ஹக்கீமே, நீங்கள் பேராசைப்படாதீர்கள். காசு பணங்கள், பொருளாதாரங்கள், செல்வங்கள் என்பது இருக்கிறதே, பார்ப்பதற்கு அழகானதாக இருக்கும். ஆனால் பேராசைப்படுகின்ற பொழுது அது உங்களை ஆபத்தில் தள்ளிவிடும். இது போன்ற பேராசைப்படாதீர்கள். தாழ்ந்திருக்கின்ற கரங்களை விட உயர்ந்திருக்கிற கரங்கள் உயர்ந்ததாக இருக்கிறது. வாங்கும் கரத்தை விட கொடுக்கும் கரம் என்பது உயர்ந்ததாக இருக்கிறது. யாரிடத்திலும் எதற்காகவும் தேவையில்லாமல் நீங்கள் கை நீட்டி நிற்க வேண்டாம் என்று ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாம் அவர்கள் வருங்காலத்தில் அவர்கள் எப்படி மாறி போனார்கள் என்று தெரியுமா? ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சத்தியம் செய்து சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இனி நான் யாரிடத்திலும் எதற்காக வேண்டியும் நான் நிற்க மாட்டேன், யாரிடத்திலும் கையேந்த மாட்டேன், நான் எதற்காக வேண்டியும் நான் பேராசைப்பட மாட்டேன் என்று ஹக்கீம் இப்னு ஹிசாம் அவர்கள் சொல்கிறார்கள். காலங்கள் நகருகிறது. ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, ஜனாதிபதியாக அமீருல் முஃமினாக இருக்கிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அன்றைய காலகட்டத்தில் எல்லாம் வசதி வாய்ப்பு உள்ளவர்களிடத்திலே ஜக்காத் பணங்களை வசூல் செய்து மஸ்ஜிதில் வைத்து கொடுப்பார்கள் இல்லாதவர்களுக்கு. அப்படி ஜக்காத்துகளை வசூல் செய்து ஜக்காத் பெறுவதற்கு யார் தகுதியாக இருக்கிறார்களோ அவர்களை மஸ்ஜிதிற்கு அழைப்பு கொடுக்கிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அதில் ஹக்கீம் இப்னு ஹிசாம் அவர்களையும் அழைப்பு கொடுக்கிறார்கள். அவர்கள் வாங்க மறுக்கிறார்கள். நான் வாங்க மாட்டேன், நான் நபியிடத்திலே சத்தியம் செய்திருக்கிறேன், நான் எதற்கும் ஆசைப்பட மாட்டேன் என்று சொல்லிவிடுகிறார்கள். காலங்கள் கடக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பின்னால் உமரே ஃபாரூக் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள், அமீர் முஃமினாக ஜனாதிபதியாக இருக்கிறார்கள். அதே போன்று ஜகாத் யாருக்கு கொடுப்பதற்கு தகுதி பெற்றவர்களோ அந்த ஜகாத் உடையவர்களை அழைக்கப்படுகிறது. அதிலே ஹக்கீம் இப்னு ஹிசாமும் இருக்கிறார். அவர் ஏழைதான். ஹக்கீம் இப்னு ஹிசாமை உமர் ரலியல்லாஹு தஆலா அழைத்து வர சொல்கின்ற பொழுது ஹக்கீம் இப்னு ஹிசாம் சொன்னார்கள், இல்லை இல்லை, நான் நபியிடத்திலே சத்தியம் செய்திருக்கிறேன், நான் ஜக்காத்தை பெற மாட்டேன், நான் கை நீட்ட மாட்டேன். ஹக்கீம் இப்னு ஹிசாம் சொல்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கோபப்பட்டார்களாம். சொன்னார்களாம் சஹாபாக்களிடத்திலே, இந்த ஹக்கீமுக்கு என்ன ஆனது? ஜக்காத்து கொடுக்கிறேன் வாருங்கள் என்று அழைத்தால் இவர் வரமாட்டாரே என்று சொல்கின்ற பொழுது அப்பொழுதுதான் சில சஹாபாக்கள் சொன்னாங்க, அவர் நாயகத்திட சத்தியம் செஞ்சிருக்கிறாரு, நான் எதற்கு ஆசைப்பட மாட்டேன், யாரிடத்திலும் கை நீட்ட மாட்டேன் என்று சத்தியம் செய்திருக்கிறார் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்லப்படுகிறது. ஆகவே யாரிடத்திலும் கையேந்தி நிற்பது என்பது இருக்கிறதே, தேவையில்லாத ஒரு அனாவசியமான ஒரு காசு பணங்கள் செல்வங்களுக்கு நமக்கு போதும் என்ற காசு பணங்கள் செல்வங்கள் நமக்கு வாழ்வாதாரத்திற்கு உண்டான பொருளாதாரங்கள் இருக்கிறது. இருக்கின்ற பொழுதிலும் அனாவசியமான ஒரு தேவைக்காக வேண்டி பிறரிடத்தில் கையேந்தி நிற்பது, கூனி குறுகி நிற்பது, அவர்களிடத்திலே காசு பணங்களை நாடி நிற்பது என்பது இருக்கிறதே, அது பேராசையாக இருக்கிறது. அது தவறு. அதற்காக வேண்டி யாரிடத்திலும் பெறக்கூடாது என்பது இல்லை. அன்பளிப்புகளை உங்களுக்குள் பரிமாறிக்கொள்ளுங்கள், அன்பு உருவாகும் என்று ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை, அது அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. நபி சொல்லுவாங்க, உங்களுக்கு அடிக்கடி அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்க, அது உங்களுக்குள்ள முகப்பத்தை பிரியத்தை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நபியும் செய்வாங்க சஹாபாக்களுக்கு மத்தியில. சில நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சில பொருட்களை காசு பணங்களை அன்பளிப்பா கொடுப்பாங்க, சில நேரங்களில் அவங்க கொடுப்பாங்க. அது தவறில்லை. யாராவது நாடி பிரியப்பட்டு கொடுக்கின்ற பொழுது அதை பெற்றுக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் எதிர்பார்த்து இருப்பது என்பது இருக்கிறதே, அவர் தரணும், அவர் தந்தா நல்லா இருக்கும், அவர் ஏன் தர மாட்டாரு என்பது இருக்கிறதே, அது ஆசை அல்ல, அது பேராசை. யாராவது கொடுக்கின்ற பொழுது பெற்றுக் கொள்ளலாம். எப்படி என்றால் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்பொழுது அன்பளிப்பு கொடுப்பது வழமை. அன்பளிப்பை கொடுக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, யார சொல்ல எனக்கு அன்பளிப்பு வேணாம், வேற யாராவது ஏழை எளியவர்கள் இருப்பாங்க, அவங்கள பார்த்து கொடுங்க என்று உமர் ரலியல்லாஹு தஆலா நபிட்ட சொல்றப்ப ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அதாவது நீங்கள் யாரிடத்திலும் தருவார்கள் என்று எதிர்பார்த்து இருக்க வேண்டாம், யாராவது கொடுத்தால் அதை பெற்றுக் கொள்ள வேண்டும், அதை மறுக்க கூடாது. ஏனென்றால் யாராவது கொடுத்தால் அதை பெறுவதிலே அதிலே பரக்கத்து இருக்கிறது. யாராவது தருவார்கள் என்று எதிர்பார்த்து இருப்பது என்பது இருக்கிறது, அது பரக்கத்தை தடுத்துவிடும், அது பேராசை. யாராவது அன்பளிப்பு கொடுத்தா வாங்கிக்கோங்க, ஹதியா கொடுத்தா வாங்கிக்கோங்க, அதுல தவறில்லை என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை ஒவ்வொரு மனிதர்களையும் பொருளாதாரத்திலே, செல்வங்களிலே, காசு பணங்களிலே ஒவ்வொரு தரத்திலே வைத்திருக்கிறான். எல்லோரும் காசு பணங்களில் செல்வங்களில் ஒரே நிலையில் இல்லை, எல்லோரும் ஒவ்வொரு தரத்தில் இருக்கிறார்கள். அந்தந்த தரத்தில் இருக்கின்ற பொழுது எனக்கு இது போதும் என்ற அந்த மனது என்பது இருக்க வேண்டும். போதும் என்ற மனது இருக்கின்ற பொழுது குறைவான செல்வங்களை இருந்தாலும் அங்கு பரக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் வேண்டும் என்ற ஆசை இருக்காது. ஆனால் செல்வங்கள் குறைவாக இருக்கிறது, போதும் என்ற மனது இல்லை என்றால் அங்க பரக்கத்து இருக்காது. பரக்கத்து இல்லைன்னா எவ்வளவு சம்பாதித்தாலும் பத்தாது, எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலும் போதாது. அதனால் அல்லாஹ் நம்மை எந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறானோ, செல்வங்களில் எந்த படித்தரங்களில் வைத்திருக்கிறானோ அதை போதுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். திடீர் கோடீஸ்வரர்கள் எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. அவர் திடீர்னு பணக்கார ஆயிட்டாரு, திடீர்னு லட்சாதிபதி ஆயிட்டாரு, கோடீஸ்வரர் ஆயிட்டாரு, அல்லாஹ்வுடைய ஏதோ ஒரு நாட்டங்கள் ஆகலாம். எல்லோரும் திடீரென்று கோடீஸ்வரர்கள் ஆகுவது என்பது அது சாத்தியம் இல்லை.
வேண்டுமானால் நல்ல வழியில் முயற்சி செய்யலாம். நல்ல வழியிலே வியாபாரங்களோ தொழில்துறைகளோ நான் அந்த பிசினஸ்களோ செஞ்சு நான் முன்னேறணும் ஹலாலான வழியில என்று போராடலாம், அதில் தவறில்லை. அதை விட்டுவிட்டு குறுக்கு வழியில் போய் நான் சம்பாதிப்பேன், முன்னேற வேண்டும் என்பது இருக்கிறது, அது ஒரு பேராசையாக இருக்கிறது. பேராசை என்பது நிச்சயமாக பேராபத்தை ஏற்படுத்தும். பேராசை என்பது இரு உலகிலும் பேரழிவை ஏற்படுத்தக்கூடியதாக பேராசை என்பது இருக்கிறது. மனிதர்களுக்கு ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. ஆபத்தானதாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற பொழுது அதற்கு முன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி பொறுப்பிலே ஜனாதிபதியாக அமீருல் முஃமினாக இருக்கிறார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற பொழுது ஒரு சில சகாபாக்கள், ஒரு 4 சகாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஆட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு மாதம் மாதம் ஒரு ஊக்கத்தொகை வழங்கப்படும், மாதம் ஒரு தொகை அவர்களுக்கு வழங்கப்படும். அந்த தொகையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த மாத தொகை என்பது இருக்கிறதே ரொம்ப குறைவானதுதான். ஆனால் இப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து குடும்ப சூழ்நிலை கருத்துல பார்த்து அந்த சகாபாக்கள் பேசுறாங்க, நம்ம இப்ப கொடுக்கிற தொகை வந்து மாதம் மாதம் கொடுக்கிற தொகை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு போதுமையாகாது, கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கலாம், அந்த ஊக்க தொகையை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கலாம் என்று ஒரு 4 சகாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள். பேசிக் கொண்டவர்கள் இந்த விஷயத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட நேரடியா போய் சொல்றதுக்கு பயம். நேரடியாக சொல்லி ஏதாவது கேட்டுட்டாங்கடா பேசிட்டாங்கடா என்று பயந்து கொண்டு என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட போய் ஒரு 4 சகாபாக்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி முன்னாடி ஆட்சியில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருந்தாங்க, அவங்களுக்கு மாதம் மாதம் அந்த ஊக்கத்தொகை கொடுத்துட்டு அது ரொம்ப குறைவான தொகை. இந்த பொறுப்புல இந்த அடுத்த ஆட்சியாக இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா பொறுப்பை ஏற்றிருக்கிறாங்க உங்களுடைய தகப்பனார். ஆனா கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கலான்னு இருக்கிறோம் ஊக்கத்தொகையை, ஆனா நேரடியா சொல்றதுக்கு பயமாக இருக்குது, உங்க தகப்பனார்ட்ட இதை பத்தி நீங்க பேசுங்க, அதை பெறுவதற்கு நாங்கள் அதிகப்படுத்தி கொடுத்தால் அதை பெற்றுக் கொள்வார்களா என்று நீங்கள் கொஞ்சம் பேசி சொல்லுங்க, ஆலோசனை பண்ணி. இந்த ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு சகாபாக்கள் சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, அந்த 4 சகாபாக்களும் நாங்க தான் சொன்னோம், நாங்க தான் கேட்டோம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் சொல்லிவிட வேண்டாம் என்பதையும் சொல்லுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வர்றாங்க. அமீருல் முஃமினீன் ஜனாதிபதி அவருடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, இந்த மாதிரி மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு தொகை கொடுக்கப்படுகிறது, நீங்கள் ஜனாதிபதி அமீருல் முஃமினாக இருப்பதற்கு உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கலாம் என்று பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது, உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்று கேட்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. சொன்னார்கள், எனக்கு முன்னால் இருவர் இருந்தார்கள், 2 நல்லடியார்கள் இருந்தார்கள், அவர்கள் எந்த வழியில் பயணித்தார்களோ அந்த வழியில் பயணிப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன்.
மூன்று பேர் இருந்தார்கள். அந்த மூன்று பேரும் ஒரே பாதையில் தான் போக வேண்டும், ஒரே இடத்துக்கு போய் அடையக்கூடியவர்கள். அந்த மூன்று பேரில் முதலாவது உள்ளவர் என்ன செய்கிறார்? அவர் அந்த பாதையில் அவர் பயணிக்கிறார். கட்டுச்சோரை எடுத்துக்கொண்டு அந்த பாதையிலே அவர் பயணிக்கிறார். அந்த பாதையிலே பயணித்து அவர் போகக்கூடிய இடத்தை அடைந்து விட்டார். இரண்டாவது உள்ளவரும் கட்டுசோரை எடுத்துக்கொண்டு அதே பாதையிலே பயணிக்கிறார். அவரும் ஒரே முதலாவது போனவருடைய அதே பாதையில் போனார், அதே இடத்திற்கு போய் அடைந்து விட்டார். மூன்றாவது உள்ளவர் அதே பாதையில் கட்டுச்சோரை எடுத்துக்கொண்டு அதே பாதையில் தான் போக வேண்டும். வேறு பாதையில் போனால் அவர் என்ன செய்வார்? அவர் வழிகட்டு போய்விடுவார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் பயணம் செய்தார்கள், சரியான இடத்திற்கு போய்விட்டார்கள். இரண்டாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அதே பாதையில் போனார்கள், சரியாக போய் அடைந்து விட்டார்கள். மூன்றாவது நான் அதே பாதையில் தான் போக வேண்டும். அவர்கள் எளிமையாக இருந்தார்கள், பேராசைப்படவில்லை, தகுதிக்கு மீறி ஆசைப்படவில்லை, சரியான பாதையில் போய்விட்டார்கள். நான் எப்படி பேராசைப்பட முடியும் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன அந்த விஷயங்களை பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு நிகழ்காலத்திலே பேராசை என்பது மனிதர்களிடத்திலே மிகைத்து போய்விட்டது. பேராசைப்படாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? எவ்வளவு பொருட்களோ செல்வங்களோ காசு பணங்களோ தோட்டம் துறவுகளோ எவ்வளவு இருந்தாலும் அது போதுமையாகுவதில்லை. இன்னும் வேண்டும் வேண்டும் என்ற அந்த ஆசை என்பது இருக்கிறது, அதுதான் பேராசையாக இருக்கிறது. இன்றைக்கு ஆசை என்பது, ஆசை பட்டுப்பட்டு அந்த ஆசை என்பது இன்றைக்கு மனிதர்களை மிகைத்து அது பேராசையாக நின்று கொண்டிருக்கின்றது. இந்த பேராசை என்பது இருக்கிறது, இதுதான் எல்லா தீமைகளுக்கும் அடிப்படையானது. பேராசை எல்லா தீமைகளுக்கும் இதுதான் அஸ்திவாரம், ஆரம்பம். குறுக்கு வழியிலே பணங்களை ஈட்டுவதற்கு ஒரு அடிப்படையாக இருப்பது இந்த பேராசையாக இருக்கிறது. வழிப்பறி, கொள்ளை, திருட்டுக்கள், கொலை, கொள்ளை சம்பவங்கள், அதே போன்று அடுத்தவருடைய நிலங்களை அபகரித்தல், இதுவெல்லாம் பேராசையால் ஏற்படக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளாக இருக்கிறது. அனைத்திற்குமே மூல காரணம் என்பது இந்த பேராசை என்பதுதான். ஆகவே பேராசை என்பது மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை, ஒரு ஆபத்துகளை நிகழ்த்தக்கூடியதாக பேராசை என்பது இருக்கிறது. வரலாற்றிலே ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று பதியப்பட்டிருக்கிறது. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், ஈசா நபி அவர்கள் ஒரு முறை காட்டு வழியாக பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்கின்ற பொழுது அவரோடு ஒருவர் தானாக வந்து சேர்ந்து கொண்டார். ஒரு மனிதன் ஈசா நபி அவர்களை நானும் உங்களுடன் வருகிறேன் என்று சேர்ந்து கொண்டார். சரி வாருங்கள் என்று அவரையும் அழைத்துக் கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காட்டு வழியாக பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்து போகின்ற பொழுது ஒரு ஆற்றோரங்களிலே பயணம் செய்கிறார்கள். ஆற்று ஓரத்திலே களைப்பு ஏற்படுகிறது, பசி ஏற்படுகிறது. ஒரு இடத்திலே அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த ஆற்றோரத்திலே அமருகிறார்கள். அமர்கின்ற பொழுது 3 ரொட்டிகள் இருக்கிறது. 3 ரொட்டிகளில் ஆளுக்கு ஒரு ரொட்டியாக சாப்பிட்டு விட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு ரொட்டி, அந்த மனிதர் ஒரு ரொட்டி, 2 ரொட்டியை சாப்பிட்டு விட்டார்கள். சாப்பிட்ட பின்பு தண்ணீர் குடித்து வருகிறேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆற்றோரத்திற்கு தண்ணீர் குடிக்கலாம் என்று போகிறார்கள். தண்ணீர் குடித்து விட்டு திரும்பி வருகிறார்கள். ஒரு ரொட்டியை காணவில்லை. அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருக்கிறாங்க, அந்த ஒரு மனிதர் தான் இருக்கு, வேற யாருமே இல்லை. ஈசா நபி வந்து கேட்டாங்க, ஆளுக்கு ஒரு ரொட்டியை சாப்பிட்டோம், இன்னொரு ரொட்டி இருந்து அந்த ரொட்டி எங்க? அவர் சொன்னார், எனக்கு தெரியல, எனக்கு தெரியலன்ட்டார். ஈசா நபி ஒண்ணுமே பேசல. சரி வாங்கன்னு சொல்லி பயணம் தொடர்கிறது. பயணத்திலே போகிறார்கள். போய் கொண்டிருக்கின்ற பொழுது சிறிது தூரம் போகிறார்கள். ஒரு மான் தன்னுடைய 2 குட்டிகளை அழைத்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த மானை பார்த்தார்கள். பார்த்துவிட்டு ஒரு மான் குட்டியை அழைத்தார்கள் ஈசா நபி. அப்பொழுது ஒரு மான் குட்டி முன்னால் வருகிறது. வந்தவுடன் அந்த மான் குட்டியை அறுத்து சமைத்து ஈசா நபி அவர்களும் உடன் இருந்த அந்த மனிதரும் அதை சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட பின்பு அந்த எலும்புகள் இருக்கிறது, அந்த மானுடைய எலும்பு, அதெல்லாம் ஒன்றாக வைத்து அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு நான் சொல்கிறேன், அவனுடைய நாட்டத்தான் நீ உயிர் பெறு எழுந்திரு என்று ஈசா நபி சொல்கிறார்கள். ஈசா நபிக்கு அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருந்தான். மௌத்தா அவங்களை உயிராக்குவாங்க அல்லாஹ்வுடைய நாட்டத்தால். அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் உயிர் பெறு என்று சொல்கின்ற பொழுது அந்த சாப்பிட்ட இறந்து போன அந்த மான் எலும்பு கூடுகளை சேர்த்து வைக்கின்ற பொழுது உயிர் பெறு என்றவுடன் உயிர் பெற்று எழுந்து மான் ஓட ஆரம்பித்து விட்டது. இந்த ஆச்சரியங்களை அந்த மனிதர் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது ஈசா நபி கேட்டார்கள், இந்த அற்புதமான நிகழ்வை நீ பார்த்தாய், அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நான் நிகழ்த்தினேன், இப்பொழுது சொல், அந்த ரொட்டி யார் சாப்பிட்டது, யார் எடுத்தது? எனக்கு தெரியாதுங்க அந்த மனிதர் சொன்னார். அப்படியா? ஒன்றுமே பேசவில்லை ஈசா நபி. மறுபடியும் அவரை அழைத்துக் கொண்டு பயணம் செய்தார்கள். குறுக்கே ஆறு வருகிறது. ஆற்றை கடக்க வேண்டும். என்ன செய்வது? எந்த பாதையும் இல்லை. அந்த மனிதரை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், என்னுடைய கையை பிடி என்று சொன்னார்கள். கையை பிடித்து விட்டு தரையில் நடப்பதை போன்று ஆற்றுக்கு மேலே நடக்கிறார்கள் ஈசா நபி. அவர் அந்த நிகழ்வை பார்த்தார், அந்த முஅஜிஸா, அந்த அற்புதத்தை பார்த்தார். என்ன இப்படி ஒரு அற்புதம், தரையில் நடப்பதை போன்று ஆற்றுக்கு மேல் நடக்க வைத்து அழைத்து போகிறார்களே. கரை சேர்ந்தார்கள், அப்படியே தண்ணிக்கு மேல் நடந்து போய். அப்பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த மனிதரை பார்த்து கேட்டார்கள், அல்லாஹ்வினுடைய அற்புதத்தால் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது, அல்லாஹ்வின் மீது சத்தியம் மட்டும் சொல்லுகிறேன், இப்பொழுது சொல்லுங்கள், அந்த ஒரு ரொட்டியை யார் எடுத்தது என்று ஈசா நபி கேட்கின்ற பொழுது அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், எனக்கு தெரியாது. அப்படியா, சரி வாருங்கள் என்று அந்த மனிதரை அழைத்துக் கொண்டு ஒரு வனாந்தர காட்டுக்கு அழைத்து போனார்கள். அங்கு போய் அழைத்து கொண்டு போய் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு இடத்திலே என்ன செய்ய, ஒரு மண் குவியலை குவிக்கிறார்கள். குவித்துவிட்டு அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி நான் சொல்லுகிறேன், நீ தங்கமாக மாற வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அந்த மண் குவியல் என்பது தங்கமாக மாறிவிட்டது. அந்த மணல் குவியல் தங்கமாக மாறிவிடுகிறது. ஈசா நபி அவர்கள் அதை மூன்று பிரிவாக பிரிக்கிறார்கள். பிரித்துவிட்டு அந்த மனிதனிடத்திலே சொன்னார்கள், ஒரு பொற்குவியல் எனக்கு, மற்றொரு பொற்குவியல் உமக்கு, இன்னொரு மூன்றாவது ஒரு பொற்குவியல் இருக்கிறதே தங்கம், அது அந்த ரொட்டியை யார் எடுத்தாரோ அவருக்கு.
அவனுக்கு என்று சொல்லுகின்ற பொழுது உடனே அவர் சொன்னார், ஈசா நபி அவர்களே, நான் தான் எடுத்தேன், நான் தான் அந்த ரொட்டியை எடுத்து சாப்பிட்டேன். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உடனே அந்த இடத்திலிருந்து அவரை விட்டு, சரி நீங்கள் மூன்றையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பிரிந்து போய்விட்டார்கள். ஈசா நபி போகிறார்கள். அந்த மனிதர் என்ன செய்கிறார்? அந்த பேராசை பிடித்தவர் அந்த பொற்குவியல் மூன்று பொற்குவியலை வைத்துக் கொண்டு அதை பார்த்துக் கொண்டே அப்படியே அமர்ந்திருக்கிறார். இரண்டு பேர் தூரத்திலிருந்து வருகிறார்கள், இவரை நோக்கி வருகிறார்கள். இரண்டு பேர் வந்தார்கள். வந்தவர்கள் பார்த்தார்கள், இந்த மனிதரை பார்க்கிறார்கள், மூன்று பொற்குவியல்கள் தங்க குவியலை பார்க்கிறார்கள். இவரை கொலை செய்துவிட்டு இந்த மூன்று இந்த குவியலை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று அவர்கள் இரண்டு பேரும் நினைக்கின்றார்கள். இந்த சூட்சமத்தை இவர் அறிந்து கொண்டார். அறிந்து கொண்டு என்ன சொன்னார்? இதை மூன்றாக பிரித்துக் கொள்ளலாம் என்று இந்த மனிதர் சொல்கிறார். மூன்றாக பிரித்துக் கொள்ளலாம் என்று கொஞ்சம் சமாதானப்படுத்திவிட்டு அவர்களும் சரி என்று சொல்லிவிடுகிறார்கள். வந்த இரண்டு பேரும் சொல்லிட்டு என்ன சொன்னார் இவரு? சரி, ரொம்ப பசியா இருக்குது, உங்க ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் ஊருக்குள்ள போய் ஏதாவது சாப்பிடுறதுக்கு வாங்கிட்டு வாங்க என்று சொல்லி ஒருத்தரை சாப்பாடு வாங்கி வருவதற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அவரை அனுப்பிவிட்டு இவர்கள் இருவரும் பேசுகிறார்கள். அந்த இரண்டு பேர் வந்தார்களே, அதிலே ஒருவன் இந்த பக்கம் சாய்ந்து விட்டான். இவர்கள் இருவரும் பேசிக் கொள்கிறார்கள், அவன் சாப்பாடு வாங்கி வரட்டும், அவனை அடிச்சு காலி பண்ணிடுவோம், கொலை செஞ்சிருவோம், இந்த மூன்றையும் நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம் என்று இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அங்க சாப்பாடு வாங்க போனவன் அவன் என்ன நினைத்தான் என்று தெரியுமா? உணவிலே விஷத்தை கலந்து அவர்கள் இருவரையும் கொன்றுவிட்டு மூன்று பொற்குவியல்களையும் நாம் எடுத்துக் கொள்ளலாம் என்று அவன் நினைத்துக் கொண்டு உணவை வாங்கி அதில் விஷத்தை கலந்து கொண்டு வருகிறான். உணவை வாங்கி கொண்டு வந்தார், வந்து உணவை கொடுக்கிறார். இருவரும் பேசி வைத்து விட்டார்கள். அவனை ஒருத்தனை அடித்து கொலை செய்து காலி செய்து விட்டார்கள். சரி, ரொம்ப பசியா இருக்குது, சாப்பிட்டு பங்கு பிரிச்சுக்கிறலாம். இருவரும் அதை சாப்பிட்டார்கள். அதில் விஷம் கலந்திருக்கிறது. இருவர்களும் உடனே மரணித்து போனார்கள். சிறிது நேரம் கழிகின்றது. அதே வழியாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மற்ற தோழர்களோடு அந்த வழியாக வருகிறார்கள். வந்து பார்த்தார்கள், மூன்று பேர் பிணமாக கிடக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் துன்யா, இதுதான் உலகம். இந்த துன்யாவை யார் ஆசைப்படுகிறார்களோ, யார் பேராசை கொள்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பு என்பது இருக்கிறது என்று ஈசா நபி அவர்கள் தோழர்களிடத்திலே சொல்லிவிட்டு போனார்களா. ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். மனிதனுடைய இந்த ஆசை என்பது இருக்கிறதே, கபருக்கு போகும் வரை இந்த ஆசை என்பது விடாது இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது. பேராசை என்பது இருக்கிறதே இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமை உலகிலும் நமக்கு பேராபத்தை பேரழிவை ஏற்படுத்தக்கூடியதாக பேராசை என்பது இருக்கிறது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் பேராசை விட்டு பாதுகாப்பாக வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் முழு ஆஃபியத் என்னும் ஆரோக்கியத்தோடு அந்த ஏக இறைவன் ஒருவனை மட்டும் வணங்கி வழிபட்டு அவனுக்கு பொருத்தமான முறையிலே வாழ்ந்து அவனுக்கு பொருத்தமான முறையில் மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும் நமது உடன் பிறந்தவர்கள் நமது உற்றார் உறவினர்களுக்கும் நமது உஸ்தாத்மார்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவானாக.
நம்முடன் வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்து கபரில் அடங்கியிருக்கக்கூடிய நம்முடைய குடும்ப முன்னோர்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், உஸ்தாதுமார்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பானாக. நம்முடைய பிரியத்திற்குரிய, நம்முடைய பாசத்திற்குரிய அந்த கபர்வாசிகள் அவர்களுக்கும் நமக்கும் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்ந்த அந்தஸ்தை வழங்குவானாக. ரப்புல் ஆலமீனே, இந்த துன்யாவில் வாழுகின்ற பொழுது இந்த துன்யாவால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பலாய் முசீபத்துகளை விட்டும், மோசமான திடீர் மரணங்களை விட்டும், கெட்ட வியாதிகளை விட்டும், ஈமான் இழப்பதை விட்டும், சைத்தானுடைய தீண்டுதலை விட்டும், எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை விட்டும், மருத்துவமனை சோதனைகளை விட்டும் நீ எங்கள் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக என்ற ஒரு நல்ல பிரார்த்தனையோடு எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.